கூமாப்பட்டி என்ற கிராமத்தில் வசிக்கும் சரண்யா என்ற பள்ளி மாணவி ஒரு மழைக்கால நாளில் பள்ளியில் இருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தாள். கடும் மழை. ரோடு முழுக்க குளம் போல தண்ணீர். சரண்யா தன் புத்தகங்களை துணியால் மூடி மழையில் நனைந்து நடந்து கொண்டிருந்தாள். அவள் அருகே ஒரு தெரு நாய்க்குட்டி குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தது. அதை பார்த்து மற்றவர்கள் எல்லாம் ஒதுக்கி விலகிவிட்டார்கள். ஆனால் சரண்யா மட்டும் தன் சுடிதார் துணியில் ஒரு பகுதியை அந்த நாய்க்குட்டிக்காக கிழித்து போட்டாள். ஒரு சிறிய புளி சாத உணவு பாக்கெட்டில் இருந்ததை அது முன் வைத்தாள். அந்த நாய்க்குட்டி மெதுவாக அசைந்தது. சரண்யா வாடாது சென்றாள். 5 வருடங்கள் கழிந்தது. சரண்யா ஒரு நாள் கல்லூரி வாசலில் நிலை தவறி கீழே விழுந்தாள். சாலையின் நடுவே எதிரே ஒரு வாகனம் வேகமாக வந்தது. அனைவரும் அலறினார்கள். அந்த நேரத்தில் ஒரு பெரிய நாய் ஓடி வந்து சரண்யாவை இழுத்து ரோட்டின் ஓரமாக இருக்கும் மருத்துவமனைக்கு கொண்டு வந்தது. அவளை காப்பாற்றியது அது யாரும் எதிர்பார்க்காத அந்த நாய்க்குட்டிதான். இப்போது வளர்ந்திருக்கிறது. சரண்யா அதை பார்த்து கட்டிப்பிடித்தாள். வாயால் எதுவும் சொல்ல முடியவில்லை. ஆனால் மனதுக்குள் சொன்னாள், நன்றி மறப்பது நன்றன்று, நன்றாலது அன்றே மறப்பது நன்று. இந்த கதை நாம் சிறிய அன்பும் பெரிய நெஞ்சும் என்ற உண்மையை உணர வேண்டியது என்பதற்கான ஒரு அற்புதமான நினைவு பாடம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.